இலவச கேஸ் சிலிண்டர் பெறுவது எப்படி, யாருக்கெல்லாம் கிடைக்கும், இந்த இலவச சிலிண்டர் பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறை உள்ளது, எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன, யாரெல்லாம் இதற்கு தகுதியுடையவர்கள், வயது வரம்பு ஏதேனும் குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்காக இலவச கேஸ் சிலிண்டர் இணைப்பு உஜ்வாலா யோசனா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது என்பதை பார்க்கலாம். உஜ்வாலா யோசனா என்ற மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பெண்களுக்காகவும் புகையால் சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தவிர்க்கவும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோசனா திட்டத்தின் கீழ் இலவச சிலிண்டர் பெறுவது எப்படி என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த இலவச திட்டம் வழங்கப்படுகிறது. பெண்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் வழங்கும் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோசனா திட்டம் பிரதமர் நரேந்திர மோடியால் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவங்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள ஏழை மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்குவதோடு இத்திட்டத்தின் நோக்கமாகும். இதன் மூலமாக கேஸ் அடுப்பும் முதலாவது சிலிண்டரும் இலவசமாக வழங்கப்படும். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களின் வாழ்க்கை மேம்படுத்தும் விதமாக மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் உஜ்வாலா யோசனா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு சில தகுதிகள் மற்றும் வரம்புகளும் உள்ளன. குறிப்பாக இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் நபர் கட்டாயம் பெண்களாக இருக்க வேண்டும். அத்துடன் அவர் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் குடும்பத்தில் வேறு எந்த கேஸ் சிலிண்டர் இணைப்பும் இருக்கக்கூடாது. முதல் முறையாக விண்ணப்பிப்பவராக இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோசனா கிராமின், அந்தியோதயா அன்ன யோசனா ஏஏஒய் கார்டு வைத்திருப்பவர்கள், தேயிலை தோட்ட பழங்குடியினர், நதி தீவுகளில் வசிப்பவர்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்கள் ஆகியோர் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோசனா திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு ஆதார் அட்டை, அடைய அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, இருப்பிட சான்றிதழ், வங்கி கணக்கு எண் மற்றும் ஐஎஃப்எஸ்சி குறியீடு போன்றவை ஆவணங்களாக இருக்க வேண்டும். மேலும் தனக்கு விருப்பமான எந்த ஒரு எல்பிஜி எரிவாயு விநியோ விநியோகத்தரையும் விண்ணப்பதாரர் தேர்வு செய்யலாம். ஆன்லைனில் இத்திட்டத்தில் விண்ணப்பிப்பதற்கு முதலில் W W dot P M U Y dot G O V dot I N என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு காட்டப்படும் Indian Indane gas, Bharat gas, H P gas உள்ளிட்டவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து அப்ளை பட்டனை கிளிக் செய்யவும். இதனையடுத்து ரெஜிஸ்டர் now என்பதை கிளிக் செய்து பெயர், மொபைல் எண், இமெயில் மற்றும் கேப்சா கோட் போன்ற விவரங்களை நிரப்ப வேண்டும்.
தற்போது ஸ்கிரீனில் காட்டப்படும் விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் தேவையான விவரங்களை அனைத்தையும் பூர்த்தி செய்த பிறகு தேர்வு செய்து எல்பிஜி விநியோகஸ்தர்கள் மற்றும் வங்கியில் சமர்ப்பிக்கவும். இதனுடன் தேவையான ஆவணங்களின் நகல்களையும் இணைக்கவும். இதனையடுத்து ஒப்புதல் சீட்டு வழங்கப்படும். அதன் பின்னர் சில நாட்களில் இலவச கேஸ் அடுப்பு மற்றும் எல்பிஜி சிலிண்டர் ஆகியவை உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கென்று தொடங்கப்பட்ட பெண்களுக்கு இலவச சிலிண்டர் என்ற திட்டத்தை வந்து மத்திய அரசு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கியது. இந்த திட்டத்தின் மூலமாக அடுப்பு முதல் சிலிண்டர் வந்து இலவசமாக வழங்கப்படும். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா மானிய விலையில் வந்து அந்த சிலிண்டர்கள் விநியோகம் செய்யப்படும். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா நாம் முன்கூட்டியே வந்து சிலிண்டருடைய விலையை வந்து கொடுத்து வாங்க வேண்டும். அதில் வந்து மானியங்கள் வந்து அவர்களை வந்து ஒவ்வொரு மாதமும் கொடுக்கப்பட்டுள்ள அந்த வங்கி விவரங்கள் வந்து அந்த ப பெண் மகளிருக்கு வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவராக இருக்க வேண்டும். பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டாக பெண்களாக இருக்க வேண்டும். அவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தில் சேர முடியும். ஏஏஒய் குடும்ப அட்டைதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் வந்து குறிப்பிடப்பட்டுள்ள P M U Y dot G O V dot I N என்ற இணையதளத்தில் சென்று அதனுடைய படிவத்தை டவுன்லோட் செய்து குறிப்பிடப்பட்ட இண்டன் பாரத் ஹெச்பி என்ற தமக்கு தனக்கு விருப்பப்பட்ட தங்கள் அருகில் இருக்கிய விநியோகஸ்தர்கள் எல்பிஜி சிலிண்டரை தேர்வு செய்து அதனுடைய விண்ணப்ப படிவத்தை எல்பிஜி விநியோகஸ்தரிடம் அல்லது வங்கியில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு செய்யும் பட்சத்தில் இலவச சிலிண்டரை எளிய முறையில் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே போல் வந்து இலவச சிலிண்டர்கள் அதே போல் சிலிண்டர் சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் உங்களுக்கு அதனுடைய தகவல்களை நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் மீண்டும் ஒரு இதே போல் பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.